சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக வென்று ஆளுங்கட்சியாகவும் பாஜக எதிர்கட்சியாக அமரும்னு ராஜேந்திர பாலாஜி தெரிவிச்சிருக்காரு.
தெரியல, அவர் என்ன ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்து பிரிய போறாங்களா இதுக்காக இப்படி சொல்றாரா, இல்லைன்னா என்ன அவங்களுக்குள்ளேயே எல்லா சீட்டையும் ஜெயிச்சுக்க போறாங்கன்னு சொல்றாரா தெரியல. ஆனா இதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள். ஏன்னாக்க ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனை விட்டு போகும்போது தான் நமக்கு அப்பர் பர்த் வேணுமா லோவர் பர்த் வேணுமா நம்ம பேசி தீர்மானம் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி வைக்கிறதுனாலயே தோக்க போறாங்க. தமிழ்நாட்டுல பிஜேபி கூட யாரு கூட்டணி வைத்தாலும் அவர்கள் வந்து தோ தோற்று விடுவார்கள். யதார்த்தமாக அதிமுகவுக்கு கிடைக்கிற வாக்குகள் கூட பிஜேபியோட கூட்டணி வைப்பதால் கிடைக்காது. அதனால இந்த பிரச்சனை வரவே வராது. அதனால ராஜேந்திர பாலாஜி இதுக்கு எந்த தீர்வும் காண வேண்டாம். ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியும் ஆக மாட்டாங்க, பிஜேபி எதிர்கட்சியும் ஆகாது.
கடந்த தேர்தலில் வந்து திமுக வந்து மெஜாரிட்டியா வென்றிருந்த நேரத்துல இப்ப வந்து புதுசா மெம்பர் சேர்க்கிறேன்னு சொல்லி புதிய உறுப்பினர்கள் சேர்க்கிறேன்னு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து எப்படி பார்க்க?
எப்பவுமே வந்து டிஎம்கே வந்து ஒரு ஒரு ப்ரோஆக்டிவ் கிராஸ் ரூட் பார்ட்டி. அவங்க என்னவா இருந்தாலும் எப்பவுமே வந்து அவங்கள புதுப்பிச்சுட்டே இருப்பாங்க. அதை அவங்கள நான் பாராட்டுறேன். அந்த முயற்சியை என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியும் செய்யணும். அவங்கள மாதிரி வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து உறுப்பினர்கள் சேர்க்கும் முயற்சி என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. இந்த மிஸ்டு கால் மூலமா மெம்பர் சேர்க்கறதெல்லாம் நான் என்னைக்குமே ஏத்துக்கிட்டது கிடையாது. திமுக செய்யறது நல்ல முயற்சி. அந்த முயற்சியை காங்கிரஸ் கட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய
கூட்டணி ஆட்சியை பற்றி காங்கிரஸ் கட்சி தலைவர்
அது இன்னைக்கே பேசி தீர்க்கணும் அவசியம் இல்லை. எல்லா கட்சியும் தங்களுடைய பிரதிநிதிகள் அதிக அளவில் போட்டியிட வேண்டும், அந்த பிரதிநிதிகள் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றால் அரசாங்கத்திலே அவர்களுக்கு பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பது யதார்த்த எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு காங்கிரஸ் கட்சிங்க இருக்கு. அது ஆனா இன்னைக்கே அதை பேசி தீர்க்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல வந்து கூட்டணியில வந்து சுமூகமாக சீட்டு பரிவர்த்தனை நடக்கணும். அது நடக்கும். நடந்த அப்புறம் தேர்தலை சந்திக்கணும், வெற்றி பெறணும். வெற்றி பெற்ற அப்புறம் யார் எத்தனை எண்ணிக்கை ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்த்து அந்த முடிவு எடுக்கலாம். ரெண்டு மாடல் இருக்கு. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் கூட்டணி ஆட்சி வந்ததில்லை. ஆனா ஆந்திராவில பெரும்பான்மை வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில பங்கு கொடுத்திருக்காங்க. அது தேர்தலுக்கு பின்னர் பேசிக்கலாம். அது இன்னைக்கே பேசி தீர்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ரொம்ப நாளாவே உள்ள ஒரு கோரிக்கை, ரயில் பாதை நம்ம பகுதிக்கு எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க பொதுமக்கள்.
போடணும்னு என்னுடைய விருப்பம். ஆனால் மனம் பணம் இரண்டுமே மத்திய சர்க்காரிடம் இருக்கிறது. அவர்கள் இதை கவனிப்பதே கிடையாது. நீங்களே இப்ப பாத்தீங்கன்னா கூட ரீசெண்டா ஒரு லெவல் கிராசிங்ல சரியா இயங்காதனால ஒரு ஸ்கூல் பஸ் மேல ஒரு ட்ரெயின் அடிச்சு ரெண்டு பேர் ஏறிருக்காங்க. அவங்களுடைய குறிக்கோள் எல்லாம் இந்த புல்லட் ட்ரெயின் விடுறேன், ட்ரெயினை விரைவா விடுறேன்றதான் அவங்களுடைய எண்ணமே தவிர கிராமப்புறங்களுக்கு டியர் டூ டியர் த்ரீ டவுன்ஸ்க்கு ட்ரெயின் சர்வீஸ் விடுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. இதை பல முறை நாங்கள் வந்து ரயில்வே துறை அமைச்சரும் நேரிடம் சொல்லியிருக்கிறோம், இங்க இருக்கிற ரிவ்யூ மீட்டிங்ல சொல்லியிருக்கிறோம், பார்லிமெண்ட்ரி கமிட்டியில பேசியிருக்கிறோம், எல்லாத்துலயுமே பேசியிருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் வந்து இதை செவி சாய்ப்பதில்லை. அது எனக்கு வருத்தம் அளிக்கும்.
காரைக்குடி திண்டுக்கல் ரயில் பாதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி முப்பது வருஷமாவே இந்த
இதான் சொல்றேனே, இந்த இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டிய முழு பொறுப்பு மத்திய சர்க்கார் இருக்கிறது. அதனால திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்க டூருக்கு வரும்போது இங்க அவர் கேட்கணும். அவர் தான் இப்ப நெருக்கமா இருக்கிறார் மத்திய சர்க்கார், அவர் தான் கேட்கணும். நாங்க எவ்வளவு அழுத்த, நான் இது வரைக்கும் என்னென்ன கோரிக்கையை ரயில்வே மந்திரிக்கு கொடுத்திருக்கேன் என்பதை வேணா நாளைக்கு என்னுடைய ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு நான் காப்பி அனுப்ப சொல்றேன். ஒரு ஒரு முறையும் ரயில்வே மந்திரியிடம் நான் என்னென்ன கோரிக்கை கொடுத்திருக்கிறேன், எத்தனை தடவை அவரை நேரில் சந்தித்திருக்கிறேன், எத்தனை முறை இதை பத்தி முறையிட்டு இருக்கிறேன் அப்படின்றத விவரத்தை கொடுக்குறேன். என்னால முடிந்தது, என்னுடைய அதிகார வரம்புக்குள்ள என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டுதான் நான் இருக்கிறேன். ஆனால் மத்திய அரசாங்கம் இதற்கு செவி சாய்ப்பது கிடையாது. முழுக்க முழுக்க இந்த தேவையில்லாத, அதாவது அவர்களுடைய கர்வத்திற்கு தீனி போடுகின்ற திட்டங்கள், அதாவது இந்த புல்லட் ட்ரெயின் மாதிரி திட்டங்களை மட்டுமே அவர்கள் அமல்படுத்த முனைகிறார்கள்.
சார், திரு அண்ணாமலை வந்து காமராஜரை பத்தி ரொம்ப திமுக பேசிட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் வந்து ஏன் அவங்களோட இன்னும் உறவு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
சரி, அண்ணாமலைக்கு அந்த திரு அண்ணாமலைக்கு அந்த கவலை வேண்டாம்.
வெளியே வரணும்னு சொல்றாரு.
திரு திரு சிவா அவர்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி. அவர் பல முறை பாராளுமன்றத்திற்கு உறுப்பினராக சென்றிருக்கிறார். இப்பொழுதும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் ஒரு மேடை பேச்சிலே சில கருத்துக்களை பதிவிட்டார். அதற்கு பின்னர் விளக்கமும் கொடுத்து விட்டார். அதற்கு பின்னர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் விளக்கம் கொடுத்து விட்டார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் முதலமைச்சரை சந்தித்து விட்டார். என்னை பொறுத்தவரை இந்த இது ஒரு பிரச்சனை அல்ல, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். இதை பற்றி திரு அண்ணாமலை அவர்கள் கவலைப்பட வேண்டாம். அவருக்கு பாஜகவில் எதிர்காலம் இருக்கிறதா இல்லையா என்பதை அவர் சிந்தித்து அவர் கவலைப்பட பட வேண்டும்.
தமிழகத்து சட்டம் ஒழுங்கு.
சார், உங்க சொல்றதை கேளுங்க. சட்டம் ஒழுங்கு என்பதை இரண்டா பிரித்து பார்க்க வேண்டும். ஒன்னு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமா பார்க்கணும், இன்னொன்னு வந்து கிரைம் ஆஃப் பேஷனா பார்க்கணும். ஆசா பாசத்துக்காக நடக்கும் கொலைகளை எந்த அரசாங்கம் தடுக்க முடியாது. அதை வந்து விசாரித்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் கூலிப்படை மூலமாகவோ ஒரு ஒரு அந்த மாதிரி நடக்கிற சம்பவங்களை அரசாங்கம் தடுக்க முடியும். இன்னும் வந்து அந்த மாதிரி இன்னும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்னும் ரோந்து படைகளை அதிகப்படுத்தி இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும். ஆனா ஆசாபாசங்களுக்காக நடக்கும் கொலையை எந்த அரசாங்கத்தாலும் தடுக்க முடியாது. சம்பவம் நடந்த பின்னர் விரைவில் விசாரித்து தண்டனை வாங்கி கொடுக்கும். ரைட்டா? வேற ஏதாவது இருக்கா கேட்க? Thank you.